தருமபுரி 4 ரோட்டில் காவல்துறை சார்பாக கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கி விபத்தில்லா புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தருமபுரி 4 ரோட்டில் காவல்துறை சார்பாக நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்.எஸ். மகேஸ்வரன் பங்கேற்று புத்தாண்டு கேக் வெட்டி காவலர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கினார். புத்தாண்டு பிறப்பதை ஒட்டி அசம்பாவிதங்கள் ஏதும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கையாக காவல்துறை சார்பாக பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வழிபாட்டு தலங்கள் மற்றும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களான பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், முக்கிய சாலைகள், சாலை சந்திப்புகளில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. போதையில் வாகனங்கள் ஓட்டி சென்றால் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும். பொதுமக்களை அதிர்ச்சி அடைய வைக்கும் வகையில் திடீரென அதிக சத்தம் எழுப்பி தொந்தரவு செய்யக்கூடாது உள்ளிட்ட கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தருமபுரி மாவட்டத்தில் ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி பாதுகாப்பு பணியில் 800 போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.